2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு வெறும் 10 மாதங்களே இருக்கும் நிலையில் திமுக கூட்டணியில் சேர்ந்துள்ள ஒரு கட்சி பாஜகவுடன் கூட்டணி அமைக்க விரும்புவதாக மத்திய அமைச்சர் எல் முருகன் தெரிவித்திருப்பது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அந்த கட்சி எது என்ற கேள்வி தற்போது அரசியல் களத்தில் எழுந்துள்ளது. தேர்தலை முன்னிட்டு திமுக தலைமையிலான கூட்டணி, அதாவது காங்கிரஸ், விசிக, மதிமுக, கம்யூனிஸ்ட் கட்சிகள் முன்னேற்பாடுகளை தீவிரமாக மேற்கொண்டு வருகிறது. எங்கள் கூட்டணி உறுதியானது என்ற நம்பிக்கையை அவை தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றன. இதனிடையே தேசிய ஜனநாயக கூட்டணியாக NDA, அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக உள்ளிட்ட கட்சிகள் ஒருங்கிணைந்து செயல்படுவதற்கான பணிகளில் ஈடுபட்டுள்ளன. ஆனால் இதுவரை இந்த கூட்டணியை பற்றிய எந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வெளியாகவில்லை. திமுக கூட்டணியிலிருந்து சமீபத்தில் விசிக தலைவர் திருமாவளவன் சில சவாலான கருத்துக்களை வெளியிட்டதுடன் சிபிஎம் மற்றும் விசிக அதிக தொகுதிகள் கோருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இதனால் திமுக கூட்டணிக்குள் மனக்கலக்கம் நிலவுகிற சூழல் உருவாகியுள்ளது. இந்த நிலையில் மத்திய அமைச்சர் எல் முருகன் திமுக கூட்டணி விரைவில் சிதறும், அந்த கூட்டணியில் சேர்ந்துள்ள ஒரு முக்கிய கட்சி பாஜகவுடன் சேர விருப்பம் காட்டுகிறது என கூறியது தமிழக அரசியலில் புதிய பரபரப்பை உருவாக்கியுள்ளது. இதைத் தொடர்ந்து தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் அளித்த பேட்டியில் திமுக கூட்டணியில் உள்ள சில கட்சிகளுடன் நாங்கள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறோம், ஆனால் தற்போது அதன் விவரங்களை வெளியிட முடியாது என தெரிவித்தார். இதைத் தொடர்ந்து அரசியல் விமர்சகர்கள் முன்னதாக பாஜகவுடன் இருந்த மதிமுகவே இப்போது மீண்டும் அந்த கூட்டணியில் சேர விரும்புகிறது என கூர்ந்து பார்வை போட்டனர். ஆனால் இந்த கூற்றுக்களை மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ கடுமையாக மறுத்தார். இதை பற்றி அவர் பதிலளிக்கையில், பாஜகவுடன் கூட்டணி அமைக்கும் வாய்ப்பு எதுவும் இல்லை, எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் நடத்தப்படவில்லை. திமுக கூட்டணியில் உள்ள அனைத்து கட்சிகளும் ஒருமித்தமாக செயலில் ஈடுபட்டு வருகின்றன. இப்போது சிலர் தவறான அபிப்பிராயங்களுடன் மதிமுக பற்றி பேசுகிறார்கள் என தெரிவித்தார்.